Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 85. ஒரு மலரையோ ஒரு பூச்சியையோ அதன் தோற்றத்தை கண்டு மதிப்பிட்டு விடலாம். ஆனால் மனித பிறவியை அவ்வாறு மதிப்பிட இயலாது. ரவீந்திரநாத் தாகூர் வரிகள். எங்க இருக்க கவின்? சேரா கேட்டான். அப்பா எப்படி இருக்காருன்னு பார்க்க வந்தேன் சேரா. மதுரையிலையா இருக்க? ஓ இல்லை இல்லை, சித்து அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுல்ல, அவரை பார்க்க வந்தேன். ஓகே ஓகே, எப்படி இருக்காரு? கொஞ்சம் வலி அதிகம்தான். அவன் குரலில் மெல்லிய வருத்தம் தெரிந்தது. சம்யுவை அடுத்த செக்கப் எப்போ கூட்டிகிட்டு போகணும்? Next week Chera. Okay, போயிட்டு வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு. ஷியோர்டா. அழைப்பை துண்டித்தான் கவின். அண்ணா என்ன சொல்றாரு? தன் அவளின் குரலில் புன்னகை அரும்பியது சேரலாதனுக்கு. அவர் சொல்றது இருக்கட்டும், உங்க அத்தையும் மாமாவும் என்ன சொன்னாங்க? நேத்து ராத்திரி ரெண்டு பேரையும் போட்டு செம்மையா தாக்கிட்ட போல. மனைவியை இழுத்து அருகில் அமர்த்தி கொண்டு அவள் கன்னத்தில் முத்தம் வைத்தபடி கேட்டான். பின்ன பையனுக்கு ஒரு நியாயம், பொண்ணுக்கு ஒரு நியாயமா? அதுதான் நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுட்டேன். ஆஹா, அப்படியா? பின்ன அவங்களுக்கு அண்ணனை பிடிச்சிருந்தது, வீட்டில் சொன்னாங்க. அவங்க லவ்வுக்கு ஓகே சொல்லலை. இதுவே நீ என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் அன்னைக்கு ராத்திரியே எங்க அப்பா கிட்ட மாமா பேசுனது சரியா? உனக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? அவங்களுக்கு சம்யூ லவ் பண்ணது பிரச்சனை இல்லை, ஆனா கவினை லவ் பண்ணது தான் பிரச்சனை. எங்க மாமாவை மாதிரியே அவனும் இருந்துடுவானோன்னு பயம். ஏன் குமரன் அப்பாவுக்கு என்ன குறைச்சல்? ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்க, அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளவுதானே. அவர் ஒன்றும் உங்க அத்தையை விட்டுட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலையே. ஒருவேளை உங்க அத்தை உயிரோட இருந்திருந்தா இந்நேரம் ரெண்டு பேரும் நிச்சயம் சேர்ந்திருப்பாங்க. இல்லைன்னு சொல்லுவியா நீ? சேரலாதன் அமைதியாக இருந்தான். சரி, அவங்க விஷயத்தை விடு. இத்தனை வருஷம் கழிச்சு உண்டாகி இருக்காங்க அண்ணி, அதுலேயும் ட்வின்ஸ் வேற. டாக்டர்ஸ் பத்திரமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப கூட பொண்ணை தள்ளி வைக்கணுமா? அதான் கேட்டேன். அவங்கள பார்த்துக்க ஆள் இல்லாம அவங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்புறம் பழிய தூக்கி அண்ணா மேல போடுவீங்களான்னு. ஏய், அவள் வாயில் செல்லமாக அடித்தான் சேரலாதன். வாய வைக்காதடி. அதெல்லாம் அன்னிக்கு ஒன்றும் ஆகாது. நெருப்புன்னு சொன்னா சுட்டுடுமா என்ன? உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா என்ன? என் மாமனார் மாமியார் கிட்ட ஜெயிக்க முடியலையே அப்படின்னு நினைச்சியா? ஹே, என்ன சொல்ற? சந்தோஷமாக அவன் கழுத்தை கட்டி கொண்டு கேட்டாள். நைட்டு வீட்டுக்கு வந்தப்போ அம்மா சொன்னாங்க நீ மிரட்டினேன்னு. இதுக்கு மேலேயும் ஒத்துக்கலனா என் புருஷனையும் பொண்ணையும் கூட்டிக்கிட்டு அண்ணி கூட போய் தங்கிடுவேன் அப்படின்னு சொன்னியாமே. நல்லா ரவுடித்தனம் பண்றாடா உன் பொண்டாட்டி அப்படின்னு அம்மா குறை சொன்னாங்க.
கலுக்கென சிரித்து விட்டாள் வெண்மதி. அத்தை தானே திட்டிட்டு போறாங்க விடு. எங்க அப்பா என்ன திட்டாததா அடிக்காததா? அவர் மனசுல அவ்வளோ பாசம் இருக்கும்போது அத்தைக்கு மட்டும் இருக்காதா என்ன? பாத்துக்கலாம். கண்ணடித்து சிரித்தாள். நீ ஒரு தனி ஸ்பெசிமன் தெரியுமா? அதனால தாண்டி I love you always. I love you too Purusha. அவன் மூக்கை செல்லமாக கடித்தாள். ஆ என்றவன் அவள் கன்னத்தை கடித்தான். அவர்களின் சண்டையில் நமக்கென்ன வேலை? இப்பொழுதெல்லாம் ஜோஷி அதிகமாக காரை உபயோகிப்பதில்லை. அவர்கள் வீட்டிலிருந்து பொட்டிக் கொஞ்ச தூரம்தான் என்பதால் பெரும்பாலும் அர்ஜுனன் சென்று அழைத்து வந்து விடுவான். இல்லையெனில் 10 நிமிடத்தில் நடந்தே வந்துவிடலாம். தூரம் எங்கேனும் செல்லும் வேலை வந்தால் வீட்டிற்கு வந்து கார் எடுத்துக்கொண்டு செல்வாள். அந்த கார் ஜெயராஜ் அவளுக்கு பரிசளித்தது. அதனால் அதை மட்டும் உரிமையாக வைத்திருக்கிறாள். அந்த வீட்டில் அவளுக்கு சந்தோஷம் கொட்டி கிடக்கிறது. அவள் விருப்பம்தான் அங்கு எல்லாமே. வீட்டு சாவி கூட வாசுகியிடம் ஒன்று, ஜோஷியிடம் ஒன்றுதான் இருக்கிறது. அர்ஜுனனுக்கு தேவை என்றால் ஜோஷியிடம் சென்று வாங்கிக் கொள்வான். முன்பு வாசுகி மட்டும் இருந்ததால் வேலைக்கெல்லாம் ஆள் வைக்கவில்லை. இப்பொழுது 3 பேராக இருப்பதால் வேலைக்கு ஆள் வைத்திருக்கிறார்கள். மூவருமே வேலைக்கு செல்வதால் காலையில் மட்டும் வந்து வேலை செய்துவிட்டு செல்வார் அந்த பெண். மற்ற நேரங்களில் வேலைகளை மூவருமே பகிர்ந்து செய்து கொள்வார்கள். ஜோஷி ஒன்றும் வேலை செய்ய பிடிக்காத சோம்பேறியெல்லாம் இல்லை. அவள் பிறந்த வீட்டில் அவளுக்கு வேலை இருந்ததில்லை, அவ்வளவே. இப்பொழுது மாமியாரிடம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்று தேறிக்கொண்டிருக்கிறாள். வாசுகியும் மிகவும் சந்தோஷமாக இருந்தார். எப்பொழுதும் செல்லம் கொஞ்சும் மகனோடு சேர்த்து இப்பொழுது மருமகளும் சேர்ந்து கொஞ்சும் போது மகிழ்ச்சிக்கு தடை ஏது? அவளுடைய நிதானமும் பக்குவமும் அர்ஜுனனுக்கு கூட இல்லை என்று பல சமயங்களில் கண்டுகொண்டார். அவர் மனதின் ஓரம் ஒரே ஒரு வருத்தம் மட்டுமே. இன்னுமே ஜோஷிக்கு ரகு மேல் இருக்கும் எண்ணம் மாறவில்லை. அவனை பற்றி பேசினால் முகம் மாறிவிடும். அதனால் அம்மாவும் மகனும் பெரும்பாலும் அவள் முன் ரகுவை பற்றி பேசுவதை தவிர்த்து விடுவார்கள். அன்று ஜோஷி மாலை வீட்டிற்கு வந்தபோது கதவை திறந்ததும் ஓடி வந்து அவள் மேல் ஏறிக்கொண்டான் குகன். அவனை கண்டதும் அவளுக்கு கண்கள் கலங்கிவிட்டன. அவனோ அவளை பேசவே விடாமல் அவளுடைய இரு கன்னங்களிலும் மாறி மாறி முத்தங்களை வைத்து கொண்டே இருந்தான். கீர்த்தியும் வித்யாதரனும் பிள்ளைகளோடு வந்திருந்தனர். அர்ஜுனன் அவர்களோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். வாக்கா, வாங்க அத்தான், எப்போ வந்தீங்க? நேத்து மார்னிங்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. விநாயக் மற்றும் விஸ்வதா வந்து அவள் காலை கட்டி கொண்டு கொஞ்சினார்கள். அவர்களையும் கொஞ்சியவள் குகனை மட்டும் தன் மீதிருந்து இறக்கவே இல்லை. அவனை தூக்கி கொண்டே சென்று முகம் கை கால் கழுவி வந்தாள். அவனை தூக்கி கொண்டே வந்து சமையலறை திண்டில் அமர வைத்தாள். இப்போதான் உனக்கு சித்தியை பார்க்கணும்னு தோணுச்சா? அவனுக்கு பூஸ்டை கலந்து கொண்டே கேட்டாள். இப்போ கூட இந்த சித்திக்கு குகனை பார்க்கணும்னு தோணலையே. அவன் கன்னம் கிள்ளி முத்தம் வைத்து அவன் கையில் பூஸ்டை தந்தாள். நல்லா பேச கத்துக்கிட்ட. நீங்க தானே எனக்கு பேச சொல்லி கொடுத்தீங்க.
சரிதான். ஆமா, இப்போ எல்லாம் அடிக்கடி சார் டேடி வேணும்னு அவர் கூட போய் தூங்குறதா கேள்விப்பட்டேன். சித்தி இருந்திருந்தா டேடியை தேடி இருக்க மாட்டேன். வாசுகி இருவர் பேசுவதையும் சிரிப்போடு கேட்டுக்கொண்டு இருந்தார். பாத்தீங்களா அத்தை எப்படி பேசுறான்னு? எவ்வளோ நல்ல பிள்ளையா நான் வளர்த்து வச்சிருந்தேன், கொஞ்ச நாள்ல எப்படி கெடுத்து வச்சிருக்காரு பாருங்க. இதையும் சொன்னாரே, அங்க போய் கொஞ்சமா பேசுடா, இல்லனா உன் சித்தி நான் கெடுத்துட்டேன்னு சொல்லுவா அப்படின்னு அப்பா சொன்னாரு. ஓஹோ, இன்னும் என்ன சொன்னாரு உன் டேடி? நீங்க இங்க ஹாப்பியா இருக்கீங்களான்னு கேட்க சொன்னாரு. பாட்டிய பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்ல சொன்னாரு. அப்புறம் உங்ககிட்ட தங்கச்சி பாப்பா வேணும்னு கேட்க சொன்னாரு. ரொம்பத்தான் என்று நொடித்து கொண்டாள். சித்தி, பாப்பா எப்போ வரும்? இதையும் உன் டேடி தான் கேட்க சொன்னாரா? இல்லை, நானா தான் கேட்குறேன். சிரித்தாள் ஜோஷிதா. இருவரும் இன்னும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். வாசுகி எதையோ யோசித்துக் கொண்டிருந்தார். மற்றவர்களிடம் ரகுவை பற்றி பேசும்போதே முகம் சுருக்குபவள் குகனிடம் மற்றும் பெரும்பாலான வார்த்தைகள் ரகுவை பற்றி பேசுவது ஏன்? அதிலும் முகம் சுளிப்பில்லாமல் இயல்பாக பேசும் அவளை ஆச்சரியமாகத்தான் பார்த்தார். ரகு ஜோஷி இருவரின் இடையே இருக்கும் உறவு என்ன என்று அவருக்கு புரியாத புதிராகவே இருந்தது. அதைவிட குகன் வீட்டிற்கு சென்ற பின் அவனை அமர வைத்து, உன் சித்தி என்னடா சொன்னா என்ற வம்படியாக ஒரு வார்த்தை கூட விடாமல் ரகு கேட்கப் போவதை அறிந்தால் இன்னும் குழம்பி போவார். நல்ல வேளை அது அவருக்கு தெரியாமலேயே போகட்டும். ஒரு நாள் ஜோஷி வீட்டிற்கு வந்தபோது வாசுகி ஏதோ பதட்டமாக இருப்பதாக தோன்றியது. என்ன என்று கேட்டும் ஒன்றுமில்லை என்றார். அது சமாளிப்பாக அவளுக்கு தோன்றியது. யோசனையோடு அவளுக்கு வேண்டியதை எடுத்துக்கொண்டு அவள் சென்ற பின் வாசுகி அர்ஜுனனை அழைத்தார். என்னடா, என்ன ஆச்சு? டாக்டர் என்ன சொல்றாங்க? சரி சரி, என்னன்னு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லு. அழைப்பை துண்டித்த நொடியில் யாருக்கு என்ன ஆச்சு என்ற ஜோஷியின் குரல் கேட்டு திகைத்தார். அது ஒன்றும் இல்லைம்மா, தெரிஞ்சவங்க ஒருத்தங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. யார் அது? உனக்கு தெரியாது. அவள் முகத்தில் இறுக்கம் கூடியது. அதுக்கு ஏஜே ஏன் ஆஃபீஸை விட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும்? இல்லை, அது அர்ஜுனன். நீங்க அவன்கிட்ட தான் பேசுனீங்கன்னு எனக்கு தெரியும் அத்தை. அவன் வாய்ஸ் சின்னதா வந்தாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். யாருன்னு சொல்லுங்க, ஏன் என்கிட்ட மறைக்கிறீங்க என்றவள் அவரை நெருங்கி அவர் கையை பிடித்து கேட்டாள். பாட்டி நல்லா இருக்காங்க இல்ல? சேச்சே, அவங்களுக்கு எதுவும் இல்லடா, நல்லா இருக்காங்க. சிரித்துக்கொண்டே கூறினாலும் அவர் கண்கள் கலங்கி இருப்பது புரிந்தது. அப்போ வேற யாரு? அது அது வந்து ரகு. அவள் கண்கள் விரிந்தன. அவள் முகம் மொத்தமாக இறுகியது. பல்லை கடித்தாள். பாத்தியா, நீ கோபப்படுற, இதுக்கு தான் நான் சொல்லல. என்ன ஆச்சு என்றாள் எங்கோ வெறித்து. ஒண்ணுமில்ல, நீ போ, ஏதோ வேலையா கிளம்பினியே. என்ன ஆச்சுன்னு கேட்டேன் அத்த. குரலை உயர்த்தி அதட்டலாக கேட்டாள் ஜோஷிதா. ரகுவிக்கு நேர்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.